Welcome to Crackers Review in Tamil. நம்ம சேனல் ஃபஸ்ட் டைம் பார்த்துருக்கீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பல பயனுள்ள வீடியோக்கள் உங்களுக்காக காத்துட்டு இருக்கு. சரி வாங்க இன்னைக்கு வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ இதுக்கு முன்னாடி எலிஃபென்ட் பிராண்ட் பற்றின வீடியோ வந்து பார்த்துருப்பீங்க. நிறைய பேர் வந்து கமெண்ட் பண்ணியிருந்தீங்க, மகிழ்ச்சி. இந்த வீடியோவில் சோனி ஃபயர் ஒர்க்ஸ் உடைய வீடியோவை தான் வந்து டிஸ்கஸ் பண்ண போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஆஸ் யூஷுவல் எலிஃபென்ட் கிராக்கர்ஸில் வந்து நம்ம என்ன கேள்வி கேட்டிருந்தோமோ அதே தான் சோனி ஃபயர் ஒர்க்ஸ்லையும். சோனி ஃபயர் ஒர்க்ஸில் ஷாப் டூர் வீடியோக்கள் அப்படின்றது ரொம்பவே கம்மி. யூடியூப்லேயும் வந்து வெகு சிலர் தான் வந்து ஷேர் பண்ணியிருப்பாங்க. ஸோ நம்மளும் லாஸ்ட் இயர் வந்து ஷேர் பண்ணியிருந்தோம். இப்போ என்ன விஷயம் அப்படின்னா, சோனி ஃபயர் ஒர்க்ஸ் வந்து இது வரைக்கும் யூடியூப்பில் இல்லாமல் இந்த ஷாப் வந்து பெஸ்ட்டாக வந்து கொடுக்குறாங்க. இல்லை யூடியூப்பில் இருந்தாலுமே வந்து நிறைய பேருக்கு வந்து தெரியாமல் இருக்கும். ஸோ அந்த ஷாப்பையும் வந்து நீங்கள் தாராளமாக வந்து ஷேர் பண்ணலாம். சிவகாசி மட்டும் இல்லை, அதர் டிஸ்ட்ரிக்டில் வந்து இருக்குன்னாலும் நீங்கள் தெரியப்படுத்தலாம். பெஸ்ட் ரேட்டில் இருக்குது அப்படின்னா தாராளமாக வந்து பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். சோனி ஃபயர் ஒர்க்ஸை பொறுத்த வரைக்கும் ஸ்கை ஷாட்லாம் வந்து நம்பர் 1 அடிச்சுக்க முடியாது. ஏகப்பட்ட வெரைட்டிஸ். அதே போல் ஒவ்வொரு வருஷமும் வந்து புது புது கலெக்ஷன்ஸ் எல்லாம் வந்து கொண்டு வருவாங்க. சோனியில் வந்து எல்லாமே வந்து டாப் தான், டாப் நாச் அப்படின்னு சொல்லலாம். எல்லாமே வந்து அந்த பிராண்டுக்கு ஏற்ற குவாலிட்டி, ப்ரைஸும் வந்து கொஞ்சம் கூட இருக்கும். பட் வந்து அந்த ப்ரைஸுக்கு ஏற்ற பெர்ஃபார்மன்ஸ் வந்து அதோட டிஸ்பிளேயில் வந்து நம்ம கண்டிப்பாக வந்து பார்க்க முடியும். ஸ்கை ஷாட் பைப் கலெக்ஷனில் வந்து நிறைய வெரைட்டிஸ் வந்து இருக்குது. இந்த வருஷம் வந்து 6 இன்ச்சு கூட வந்து போட்டதாக வந்து கேள்விப்பட்டிருந்தோம். ஸோ இந்த மாதிரி ஏகப்பட்ட வெரைட்டிஸ் வந்து சோனி ஃபயர் ஒர்க்ஸில் வந்து இருக்குது. சோனி ஃபயர் ஒர்க்ஸ் கிராக்கர்ஸ் வந்து நீங்கள் ஆன்லைனில் இதுக்கு முன்னாடி பர்ச்சேஸ் பண்ணியிருந்தீங்க அப்படின்னா எந்த வெப்சைட்டில் வந்து பர்ச்சேஸ் பண்ணியிருந்தீங்க, கஸ்டமர் சப்போர்ட் வந்து எப்படி இருந்தது அப்படின்றத வந்து நீங்கள் தாராளமாக வந்து ஷேர் பண்ணலாம். அதே போல் இந்த வருஷம் வந்து நீங்கள் Sony fireworks shop tour வீடியோக்கள் வந்து பார்த்துருந்தீங்க அப்படின்னா அந்த தகவலையும் வந்து நீங்கள் தெரியப்படுத்தலாம். மற்ற நண்பர்களுக்கும் வந்து உங்களுடைய தகவல்கள் வந்து உபயோகமாக இருக்கும். யூடியூப்பில் வந்து கிராக்கர் சம்மந்தமான நிறைய வீடியோக்கள் வந்து இருக்குது. எல்லாருமே வந்து எல்லா வீடியோக்களையும் வந்து பார்க்க முடியாது. காரணம் என்ன அப்படின்னா ஒரு 2-3 நாள்லேயே வந்து பார்த்திங்க அப்படின்னா கிட்டத்தட்ட ஒரு 20-25 வீடியோக்கள் வந்து உங்களுக்கு அப்லோட் ஆகிட்டு இருக்குது. எதை பார்க்குறது எதை விடுறது அப்படின்ற ஒரு குழப்பம் வந்து நமக்கு ஏற்பட்டுருது. ஸோ அதனால் வந்து எல்லாருமே வந்து நிறைய வீடியோக்கள் வந்து பார்த்துருப்பீங்க. ஸோ நீங்கள் உங்கள் சைடில் இருந்து ஃபீட்பேக்ஸ் வந்து கொடுத்தீங்க அப்படின்னா எல்லாருக்குமே வந்து அது பயனுள்ளதாக இருக்கும். சோனி ஃபயர் ஒர்க்ஸ் வந்து பெஸ்ட் ரேட்டில் வந்து கொடுக்குறாங்க அப்படின்ற தகவல் வந்து உங்களுக்கு தெரிஞ்சால் தெரியப்படுத்துங்க. நானுமே வந்து அப்டேட் பண்ணுறேன். அடுத்த அப்டேட்டில் வந்து உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.